இன்று நாங்கள் இந்த நல்லூர் முன்றலில் அடையாள உண்ணாவிரதத்தை மேற்கொண்டுள்ளோம். இந்த அடையாள உண்ணாவிரதம் எமது உறவுகள், சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் உறவுகள் ஒரு உண்ணா நோன்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் முக்கியமாக ஒன்று சுட்டிக்காட்டப்பட வேண்டியது, இவர்கள் பல வருடங்களாக சிறையில் வாடுகின்றார்கள். அங்கே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், குற்றம் சாட்டப்படாதவர்களும் இருக்கின்றார்கள். ஏன் ஒரு அங்கே ஒன்று ரெண்டு பேர் இருபத்தி ரெண்டு வருடங்களாக கூட இருக்கின்றார்கள். இந்த நிலையை இந்த இந்த நல்லாட்சி என்று கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம், முன்னே அரசாங்கத்தை நாங்கள் விடுவோம், இந்த நல்லாட்சி கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பவர்களாக இருந்தவர்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் ஒரு வருட காலத்துக்கு மேல் அங்கே எல்லாம் ஐந்து வருடம் பத்து வருடம் என்று இருக்கின்றார்கள். இவர்களுடைய வழக்குகளும் தள்ளப்பட்டு போய்கொண்டே இருக்கின்றன. வழக்கை எடுத்து ஒரு தீர்ப்பு வந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அங்கே சாட்சிகள் சாட்சிகள் இன்றி சாட்சிகள் அவர்கள் அவர்களுடைய வழக்குகள் பிற்போடப்பட்டு கொண்டே போகின்றன. இந்த நிலையில் தான் அவர்கள் உண்ணா நோன்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே நல்லாட்சி என்று கூறிக்கொண்டு வந்திருக்கும் ஜனாதிபதியும் சரி, அதன் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்களும் சரி, இவர்களை ஏதோ ஒரு பொறிமுறையின் கீழ் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அதில் அது முக்கியமாக பொது மன்னிப்பு தான் நீங்கள் கொடுக்கக்கூடியதும் இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக அமையும். இந்த பொது மன்னிப்பின் மூலம் உண்மையிலேயே நல்லிணக்கத்துக்கு முதல் அத்திவாரத்தை போடலாம் நாங்கள். இதற்கு அடுத்ததாக அவர்கள் ஏன் பிணையில் விடவில்லை? இவ்வளவு காலமும் ராஜபக்ச அரசாங்கம் விடவில்லை, அதை ஏற்றுக்கொள்ளுவோம். அவர்களுடைய தனிப்பட்ட குரோதங்கள் காரணமாகவும் இருக்கலாம் தமிழர்களுடன். ஆனால் உங்களுக்கு நாங்கள் வாக்களித்து உங்களுக்கு உங்களை ஜனாதிபதியாக்கி இருக்கின்றோம். நீங்கள் இதை கருத்தில் கொள்ளவில்லை. நாங்கள் உங்களுடன் ஜனாதிபதி ஆக்கும் முதல் எங்களுக்கு சொல்லப்பட்டது, எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தது, அதில் இந்த சிறையில் வாடும் இளைஞர்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் இனிமேலும் சிறையில் இருப்பதற்குரிய எந்த காரணங்களும் இல்லை, எந்த சட்டத்தின் கீழும் அவர்கள் இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை என்றுதான் நான் உணர்கின்றேன். ஏனெனில் பல வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே மற்றவர்களுக்கு இலங்கை நாட்டில் எந்த நீதியை நீங்கள் கொடுத்து எந்த சட்டத்தை அமல்படுத்துகின்றீர்களோ அதே சட்டமும் அது எந்த முறையில் அவர்கள் பிணையில் விடப்பட முடியுமோ அதெல்லாம் விட்டிருக்கப்பட வேண்டும். இப்போது பல வருடங்களாக போய்விட்டபடியால் அவர்களுக்கு நீங்கள் பொது மன்னிப்பு கொடுக்க வேண்டும். பொது மன்னிப்பு கொடுப்பதன் மூலம் நான் சொன்ன நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல சமிக்ஞைகள் உருவாகும் என இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன்.